தெரியல ஏன் நீங்க சொன்னது வந்து அதே அந்த அளவுக்கு கூட வேணாம், 2.75 மணி நேரம் படம், ஒரு 5 நிமிஷம் சத்யராஜுக்கும் ரஜினிக்கும் ஒரு நல்ல பேக் ஸ்டோரி வச்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சேன். அது வந்து இன்னும் கொஞ்சம்
காம்பினேஷன் ஷாட்ஸே இல்லையே, மொத்தமே மூணே சீன் தானே.
அதுக்கு ஆமா, காம்பினேஷன் வந்து மூணு சீன் தான். ஒரு இன்னொரு சீன்ல இருக்கும், இவரு இந்த சேர் வைக்கிறப்போ இந்த லோகேஷ் கனகராஜ் இந்த விக்ரம் ஸ்டைல் சீன், அந்த அங்க ஆக்சுவலா பிலோமினோட ஒர்க் பினாமினல். அந்த விப் ஷாட்னு சொல்லுவாங்க. விப் ஷாட்ல வந்து டக் டக்குன்னு மாறும். ஆனா இதுல அப்படியே ஸ்லோவா லெஃப்ட் ரைட் மூவ் ஆயிட்டே இருக்கும். அப்படியே அந்த அடுத்தடுத்த சீன் அப்படியே மூவ் ஆயிட்டு இருக்கும். அது வந்து அந்த மேட்ச் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்கதான் எனக்கு எடிட்டிங் ரொம்ப பிடிச்சது. அது தவிர வந்துட்டு இவன் நான் சொன்ன மாதிரி இந்த ஹார்பர்ல long shot, mid shot, close ஷாட்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சௌபீர் தான் அந்த படத்துல மோஸ்ட் லாங் க்ளோஸ் அப் ஷாட்ஸ் நினைக்கிறேன். ஆனா மனுஷன் அதை வந்து பின்னி எடுத்துட்டாரு. எவ்வளவு க்ளோஸ் ஷாட்ஸ் வச்சு அதுல முகத்துல அந்த எக்ஸ்பிரஷன் வந்து எகெயின் எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி தலைவருக்கு அடுத்தது சௌபீர். இந்த படத்துக்கு வெளியில வரப்ப அவங்க ரெண்டு பேரும் முகம் தான் பெருசா நின்னுச்சு. சோ அதனால மத்தவங்க எல்லாம் ரக்ஷ.